தாம்பரமில் இன்னைக்கு ரொம்ப அருமையான ஒரு நாள் இருக்குது எயித் ஆகஸ்ட் ஸோ இது லயன்ஸ் கேட் போர்ட்டல் அப்படி சொல்கிறேன் ஸோ இன் டேரோ அண்ட் இன் எஸ்ட்ரோலாஜிக்கல் சைன் இது ரொம்ப முக்கியமான ஒரு நாள் ரொம்ப ஆஸ்பீஷியஸ் அண்ட் வெரி லக்கி ஃபார் ஹவர் ஆஃப் பீப்புள் ஸோ இந்த நாளில் இந்த மாதிரி ஷாப் ஓப்பனிங் இருக்கும் இல்லைனா இந்த மாதிரி உங்கள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணணும் இல்லைனா ஏதாவது ரொம்ப முக்கியமான வேல்யூ இருக்கும் அதை இன்னைக்கு பண்ணிக்கலாம் ஸோ கிஷோர் ஃபேஷன் ஜுவல்ரி ஷோரூம் ஓப்பனிங்காக இங்கே வந்துட்டு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது கலெக்ஷன் சூப்பராக இருக்குது

அதுக்காக நான் கொஞ்சம் நினச்சிட்டு இருக்கோம் அண்ட் ஒரு படத்தில் ஜஸ்ட் முன்னாடி மாதிரி நான் பிகினிங்கில் எப்படி ரொம்ப கிளாமர் ரோல் பண்ணியாச்சு ரொம்ப அது ஒன்றும் இல்லை ஸோ நான் அது படம் எனக்கு வேணாம் அந்த மாதிரி நான் சொன்னேன் அண்ட் என் குழந்தைகள் நாலு மாதம் இருக்குது அந்த டைமில் தான் எனக்கு ரெண்டு படம் ஆஃபர் வந்தாச்சு ஆனால் நாலு மாதம் தான் அந்த டைமில் நான் ஒன்றும் செய்ய முடியல ஸோ இப்போ நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஸ்மால் ஸ்க்ரீன் வெப் சீரீஸ் அண்ட் ரியாலிட்டி ஷோஸ்லேயே கூட நீங்கள் பார்க்க போகிறீங்க சரி ஒலிம்பிக் போட்டியில் அந்த தகுதி நீக்கத்தை எப்படி பார்க்குறீங்கன்னு ஒரு பெண்ணாக ஒன்றும் பாலிட்டிக்கல் சொல்ல மாட்டேன் நீங்கள் ஏதாவது சென்சேஷனுக்காக நீங்க எதாவது பதில் கேட்க போறீங்க ஒரு பெண்ணு வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அதை எப்படி மட்டும் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒலிம்பிக் போட்டியில் பிக் பாஷ் பகத் வந்து தகுதி நீக்கம் பண்ணி பண்ணப்பட்டிருக்காங்க ஒரு இடம் எப்படி கூடுதலான இடம் இருக்கிறது தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க மை முழு நேரம் அரசியல்வாதியா எப்போ பரிணாமம் பண்ணுவீங்க அடுத்த ஸ்டெப் போவீங்க சேயிங் இருக்கு இங்கிலீஷ்ல சைல்ட் யூ நீட் வில்லேஜ் எனக்கு இரட்டை குழந்தைகள் இருக்கு நீங்க நினைங்க எனக்கு எவ்வளோ ஹெல்ப் வேணும் எவ்வளோ சப்போர்ட் வேணும் கூட நான் வேலைக்காக வந்துட்டு இருக்கோம் என் ஹஸ்பண்ட் இன்னும் எங்குமே போக ஏன்னா இப்போது ஸோ கடைசியாக மூணு வருஷம் ஃபுல் ஃபேமிலி பிளானிங் இப்போ குழந்தைகள் அவர் எல்லாருக்கும் காக தான் நான் கொடுத்துட்டேன் இப்போது நான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஸோ நான் ஐ ஆம் ஓப்பன் டு லிசன் டு நியூ ஸ்கிரிப்ட்ஸ் நியூ கேரக்டர்ஸ் ஆனால் கண்டிப்பாக முன்னாடி மாதிரி பேஸ்லெஸ் ஜஸ்ட் கிளாமர் கேரக்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பண்ண மாட்டேன் எதாவது சாலிட் கேரக்டர் இருக்கும் நான் கண்டிப்பாக பண்ண போகிறேன் ஏன்னா இப்போது கடைசியாக ஏழு வருஷத்துல எட்டு வருஷத்துல நம்ம இண்டஸ்ட்ரி ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு என்ன சொல்கிறேன் ஒரு ஒன் விண்ட் இஸ் தேர் ஃபார் உமன் எம்பவர்மெண்ட் அண்ட் அதுக்காக அனுஷ்கா ஷெட்டி அண்ட் அந்த மாதிரி ஹீரோயின்ஸ் நல்லா சூப்பராக கேரக்டர் பண்ணியிருக்காரு இப்போது ஸோ எனக்கு கூட ஏதாவது முக்கியமான கேரக்டர் வரும் ஏதாவது மீனிங்ஃபுல் கேரக்டர் வரும் நான் பண்ண போகிறேன் சும்மா அது கிளாமருக்காக எனக்கு எப்போ கூட நிறையா ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்கும் ஆனால் நான் பண்ண மாட்டேன் அந்த டைம் ஆகிடுச்சு இப்போது ஐ திங்க் இட்ஸ் டைம் ஃபார் உமன் எம்பவர்மெண்ட் ஸோ அதுக்காக தான் நான் ஏதாவது அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன் சார்ந்து ரெண்டுத்தையும் எப்படி பார்க்குறீங்க ஒரு அம்மா ஒரு அம்மா தான் இருக்க போகிறேன் குழந்தைகளுக்கு என்ன தெரியும் எனக்கு ஒன்றுமே இல்லை ஜஸ்ட் ஐ திங்க் நான் எப்பவுமே நான் என்ன நினைக்கிறேன் ஐ வாஸ் பவுண்ட் டு பி அ மதர் ஸோ நான் இப்போது அம்மா அப்புறம் நான் நினைக்கிறேன் அதுதான் என் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு ரோல் ஒரு கேரக்டர் அண்ட் நான் அதை தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ஸோ எனக்கு அந்த டைமில் நான் ஒரு செலிப்ரிட்டி இருக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை என் குழந்தை கீழே பொட்டி பண்ணுறேன் நான் க்ளீன் பண்ணுறேன் ஓகே நான் அப்புறம் சர்வெண்ட்காக வெயிட் பண்ண மாட்டேதோ வாங்கு க்ளீன் பண்ணிங்க ஒன்றும் இல்லை ஸோ ஒரு அம்மா ஒரு அம்மா தான் இருக்கும் அந்த செலிப்ரிட்டி ஒன்றும் இல்லை வீட்டில் எப்போ கூட செல்லத்தை வாட்டி அந்த என்ன சொல்ல இந்த சாடி இல்லை ஜூரி இல்லை ஒன்றும் இல்லை ஹேர் கூட எனக்கு ப்ரஷ் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது செலத்த வாட்டி ஸோ அந்த டைமில் யாரோ வீட்டில் திடீர்னா வரும் என் பார்த்து எல்லாம் கண்டிப்பாக ஷாக் ஆக ஐயோ இது நம்பிக்கை மேம் அப்படி ஏன்னா அது நைட்டே இருக்கும் ஹேர் கூட சரி இல்லை அந்த இன்னும் இல்லை ஜஸ்ட் ஒரு அம்மா அம்மா தான் இங்கே ரன்னிங் அங்கேயே ரன்னிங் ஏன்னா ஒரு கூட வந்து இந்த சைடு ரன் பண்ணுறேன் ஒரு செகண்ட் கூட வந்து அந்த சைடு ரன் பண்ணுறேன் அண்ட் ரெண்டுக்கும் அம்மா வேணும் ஸோ இட்ஸ் லைக் இட்ஸ் அ பியூட்டிஃபுல் லைஃப் அண்ட் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டேன் பேருந்தான் பெரிய பையன் அவர் பேர் கிருஷ்ணா ஆதித்ய அண்ட் செகண்ட் பையன் அவர் பேர் கியான் ராஜ் நான் ப்ரெக்னென்ட் இருக்கேன் அந்த டைம்லே தான் நான் கடவுள் கிருஷ்ணாக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டேன் எனக்கு பாய் இருக்கும் கேர்ள் இருக்கும் நான் பேர் உங்கள் மேலே தான் வரும் ஸோ கிருஷ்ணா இஸ் டெஃபினெட்லி கிருஷ்ணாஸ் நேம் கியான் கூட கிருஷ்ணாவோட பேர் தான் ஸோ என் ரெண்டு குழந்தைகள் பேர் கிருஷ்ணா மேலே தான் இப்போ இப்போ ரொம்ப அதான் நான் சொல்கிறேன் எனக்கு சாப்பாடுக்காக கூட அவர் டைம் மாட்டேன் அவர் இப்போது ரெண்டு வருஷம் அப்புறம் அதுக்காக ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன் ரெண்டுமே ஃபுல் டே அவருக்கு ஜஸ்ட் விளையாடணும் தூக்கம் அவ்வளோ பிடிக்கல நைட்டில் கூட பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தான் தூங்கிக்கிறேன் அதுக்கு அப்புறம் கூட டூ த்ரீ ஹவர்ஸ் எந்திரிச்சு சாப்பாடு வேணும் அந்த மாதிரி ஸோ நான் எப்படி மே ஐ மீன் எனக்கு வீட்டில் ஹெல்ப்க்காக நிறையா டொமெஸ்டிக் ஹெல்ப் இருக்குது நிறையா அசிஸ்டன்ஸ் இருக்குது எல்லாம் இருக்கும் ஆனால் அவருக்கு அம்மா வேணும் அப்பா வேணும் அந்த டைம்லேயே அவர் தான் வேணும் அப்புறம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது அவருக்கு ஸோ ஆமாம் அது தான் இப்போது போயிட்டு இருக்குது அண்ட் நான் ஜிம் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போது ரெண்டு மாதம் தான் ஆகிட்டேன் ஸோ அவர் எந்திரிச்சுக்கிற காலையில் அந்த முன்னாடியே நான் ஜிம் போயிட்டு வரோம் எவ்வளோ சிக்ஸ் கிரீஸ் Thank you, Nandri. Thank you so much.